வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வையில ஓம்கார தியானம் பத்தியும் அதன் மூலமா சிவத்தன்மை அடையிற பாதை பத்தியும் நமக்கு கிடைச்ச சில மூலங்களை அலசி ஆராய போறோம். முக்கியமா சிவசூத்திரங்கள்.
ஆமா.
இதுல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உள்நிலை மாற்றம் பத்தி இந்த பழங்கால ஞானம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு அதுல இருந்து முக்கியமான விஷயங்களை எடுத்து சொல்றதுதான்.
ஆமா. நாம பொதுவா சந்தோஷம், துக்கம் இதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் சும்மா வெளிமனநிலைகள் தானா. நம்ம உண்மையான மையத்தை அதெல்லாம் தொடவே முடியாதாம்.
ஓ, அப்படியா?
உண்மையான பயணம் வந்து உள்ளுக்குள்ள போறது. நம்மளோட அந்த மாறாத தன்மை இருக்குல்ல, அதை அடையறதுக்கு இந்த மேல இருக்கிற லேயர்ஸ் ஒவ்வொன்னா உரிக்கணும்னு சொல்லுது.
இந்த உரிக்கிற வேலைக்கு ஓம்ங்கிற மந்திரத்தை ஒரு முக்கியமான கருவியா சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இதுல உங்களுக்கு சில ஆச்சரியமான விஷயங்களும் யோசிக்க வைக்கிற பாயிண்ட்ஸும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த சிவத்தன்மை மந்திரம் பத்தி அடிப்படை கருத்துக்கள் என்ன சொல்லுது? சுகம் துக்கமெல்லாம் வெளியில இருக்குன்னு சொல்லிட்டு கேவலம், அதாவது தனிமை நிலையை பத்தி பேசுதே. அந்த தனிமைனா என்ன இங்க? நாம நினைக்கிற லோன்லினஸா?
இல்ல இல்ல, இங்க கேவலம்ங்கிறது அந்த நெகட்டிவ் தனிமை கிடையாது. அது வந்து சுகம், துக்கம் இந்த மாதிரி மனநிலைகள் இருக்குல்ல, அதுல இருந்து கம்ப்ளீட்டா விலகி அதோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்காம இருக்கிற ஒரு ஒரு ஃப்ரீடம் ஸ்டேட்.
ம். ஓ, ஃப்ரீடம் ஸ்டேட்டா?
ஆமா, நான் ஹாப்பியா இருக்கேன், நான் சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா, ஓகே ஹாப்பினஸ் இருக்கு, இப்போ சோகம் இருக்கு அப்படின்னு கவனிக்கிற ஒரு ஒரு விட்னஸ் ஆட்டிடியூட்.
ம். ம். ஒரு சாட்சி பாவம்.
ஆமா. இந்த விலகல் மெதுவா நம்மள ஆசைகள்ல இருந்து விடுவிக்கும். அப்புறம் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அதுல இருந்தும் விடுதலை கிடைக்கும்னு இந்த மூலங்கள் சொல்லுது. அப்போ உடம்பும் மனசும் கூட நாம அப்பப்ப மாத்திர ட்ரெஸ் மாதிரி ஆயிடுமா.
Dress மாதிரியா? அட, அதாவது அது நம்மளோட ஒரு பார்ட் இல்ல, சும்மா டெம்பரவரிங்கிற புரிதலா? இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
அதேதான்.
நம்மளோட இந்த மாறாத உண்மையான தன்மைய நிறைய லேயர்ஸ்க்கு அடியில இருக்கிற வைரத்தோட ஒப்பிடுறாங்க. செம ஓமை இது. ஆனா இந்த லேயர்ஸ், இந்த Dress, இந்த வெங்காய தோல்கள், இதெல்லாம் நீக்கிறதுக்கு மந்திரம் எப்படி ஹெல்ப் பண்ணுது? அதோட ஃபங்க்ஷன் என்ன?
கரெக்டா கேட்டீங்க. மந்திரம் வந்து ஒரு டூல். வெங்காயத்தோட தோலை உரிக்கிறோம்ல, அது மாதிரி நம்ம பர்சனாலிட்டியில இருக்கிற பல லேயர்ஸ், நம்ம உடல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், மனசுல பதிஞ்ச விஷயங்கள், நம்ம சோஷியல் ஐடென்டிட்டிஸ், இது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா கரைக்கிறதுக்கு மந்திரம் உதவுது.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வைரம், நம்ம ஒரிஜினல் தன்மை, அது வெளியில வரும்.
சரி.
இன்னும் ஒரு படி மேல போய் மந்திரம் வந்து தலையையே நீக்கிடுதுன்னு சொல்றாங்க.
தலையேவா?
அதாவது நம்மளோட அந்த விடாத சிந்தனை ஓட்டம், நம்ம லாஜிக்கல் மைண்ட், கவலைகள், இதோட ஆதிக்கத்தையே இல்லாம பண்ணிடுது.
இது அந்த முல்லா நஸ்ருதீன் கதை மாதிரி தான். தலைவலிக்கு மருந்து தேடாம தலையையே எடுத்துட்டா தலைவலி எங்கிருந்து வரும்னு கேப்பாரே.
அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் தீர்வு, ஆனா கருத்து புரியுது. மனசோட அந்த ஓயாத பேச்சை நிறுத்துறது. சரி, இந்த ஓம் தியான பயிற்சிக்கு வருவோம். மூலங்கள் வந்து பொறுமைய ரொம்ப வலியுறுத்துது. பழுக்காத பழத்தை பறிக்காத அப்படின்னு வார்ன் பண்ற மாதிரி. ஏன் இந்த வார்னிங்? அவசரப்பட்டா என்ன ஆகும்?
மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஒரு மருந்து மாதிரி.
மருந்து மாதிரியா?
ஆமா, ஹோமியோபதி மருந்து மாதிரி ரொம்ப சட்டிலா நுட்பமா வேலை செய்யும். அவசரப்பட்டு தப்பான டோஸ்லயோ தப்பான மைண்ட் செட்லயோ யூஸ் பண்ணினா அது மனக்குழப்பத்தை இன்னும் அதிகமாக்கிடலாம்.
ஓ,
ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளோட இதுவும் சேர்ந்து ஒரு பாரமாயிடும். பழுக்காத பழம் எப்படி கசக்கும்? இல்ல சில சமயம் விஷத்தன்மை கூட இருக்கும்ல.
ஆமாம்.
அது மாதிரி தான் அவசரப்பட்டு பண்ற பயிற்சியும். அதோட பலன்கள் வந்து மெதுவா படிப்படியா தான் தெரியும். பொறுமை ரொம்ப முக்கியம்.
அப்போ இதோட சரியான பிராக்டிஸ் எப்படி இருக்கும்? அந்த மூலங்கள் சொல்ற ஓம்கார தியானத்தோட டெக்னிக், அதோட சாராம்சத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா? அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ்க்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்ன?
கண்டிப்பா. இதுல வந்து ஒரு மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ் இருக்கு.
தயார்படுத்துற நிலையா?
ஆமா, தியானத்துல அமைதியா உட்கார்றதுக்கு முன்னாடி உடம்புல தேங்கி இருக்கிற டென்ஷன், டயர்ட்னஸ், அடக்கி வச்ச உணர்ச்சிகள் இதெல்லாம் முதல்ல வெளியேத்தணும்.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
இதுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஒரு தனி ரூம்ல கைகளை தளர்வா விட்டுட்டு சும்மா லைட்டா உடம்ப ஆட்டுறது, குதிக்கிறது, சில சமயம் சத்தம் போடுறது, இந்த மாதிரி ஒரு கெத்தார்சிஸ் பண்ணலாம். இது உடம்ப ரிலாக்ஸ் பண்ணி தியானத்துக்கு ரெடி பண்ணும்.
ஓகே, இது ஃபர்ஸ்ட். அப்புறம்
அப்புறம் படி ஒன், உடல் சுத்தி. ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்த நிலையில கண்களை பாதி மூடி மூக்கு நுனிய மங்களா பார்த்த மாதிரி, ஆனா அதுல கவனம் இல்லாம வாய் விட்டு உரக்க ஓம்னு சொல்லணும்.
உறக்கவா?
ஆமா, ஆனா மெதுவா இல்ல, முழு எனர்ஜியோட வேகமா. ஒரு ஓம் முடியறதுக்குள்ள அடுத்த ஓம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி. இதனால ரூம் முழுக்க அந்த வைப்ரேஷன்ஸ் ஃபில் ஆகும்.
அப்படியா?
இந்த சவுண்ட் வைப்ரேஷன்ஸ் உடம்போட ஒவ்வொரு செல்லுக்குள்ளயும் போய் அங்க இருக்கிற தடைகளை நீக்கி பாடிய பியூரிஃபை பண்ணும்னு சொல்றாங்க. சவுண்டுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு.
சரி, இது உடம்புக்கானது. அடுத்த ஸ்டெப்?
படி ரெண்டு, மனசுத்தி. அடுத்த பத்து நிமிஷம் கண்களை ஃபுல்லா மூடிக்கிட்டு நாக்க மேலெண்ணத்துல ஒட்டி வாய மூடினபடியே அதே வேகத்துல மனசுக்குள்ள ஓம்னு சொல்லணும்.
மனசுக்குள்ளையா?
ஆமா, உதடோ நாக்கோ அசையக்கூடாது. இப்ப சவுண்ட் உள்ளுக்குள்ளேயே வைப்ரேட் ஆகும். விடாம மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கிறதால வேற சிந்தனைகளுக்கு இடமே இருக்காது. இது மனச சுத்தம் பண்ணி ஒரு மாதிரி டீப் சைலன்ஸ்க்கு கொண்டு போகும்.
உடல், அப்புறம் மனம். மூணாவதா என்ன?
படி மூணு, சாட்சி நிலை. அடுத்த பத்து நிமிஷம் இல்ல அதுக்கு மேலேயும் இருக்கலாம். இப்ப சொல்றத நிறுத்திடணும். தலைய கொஞ்சம் குனிஞ்சு தாடை நெஞ்ச தொடுற மாதிரி வச்சுக்கிட்டு, இது ஒரு சரண்டர் பொசிஷன் மாதிரி.
ம்.
உள்ளுக்குள்ள தானாவே கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ரொம்ப ரொம்ப சட்டிலான ஓம்காரத்தோட வைப்ரேஷனை, இல்ல அந்த ரீங்காரத்தை அமைதியா கவனிக்கணும், கேட்கணும். நான் பண்றேங்கிற ஃபீலிங்க விட்டுட்டு என்ன நடக்குதோ அதுக்கு சும்மா விட்னஸா மட்டும் இருக்கணும்.
ஓ.
இதுதான் உடல் மனம் ரெண்டோட பிடியிலிருந்தும் விடுபட்டு அந்த பியோர் கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட், அந்த கேவலம் இல்லனா சாட்சி நிலை அடையறதுக்கான படி.
ம். இது ஒரு முழுமையான ப்ராசஸ் மாதிரி தெரியுது. உடல், மனம், அப்புறம் அதையும் தாண்டி போறது. ஆனா ஒரு கேள்வி வருது, ஏன் ஸ்பெசிஃபிக்கா ஓம்? நீங்க சொன்ன மாதிரி ராம், கிருஷ்ணா, அல்லா, இயேசுன்னு எத்தனையோ பேர் இருக்கே, அதையெல்லாம் ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க? அப்படி யூஸ் பண்ணினா என்ன ஆகும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. மூலங்களோட கருத்துப்படி ஓம் வந்து மத்த பேர் மாதிரி ஒரு குறிப்பிட்ட உருவத்தோடயோ கதையோடயோ மதத்தோடயோ நேரடியா கனெக்ட் ஆகல.
அப்படியா?
அதுக்குன்னு தனியா பொருள் கிடையாது, உருவம் கிடையாது. அது ஒரு அடிப்படை ஒலி, பிரைமோடியல் சவுண்ட். ஆமீன், ஆமென் இதெல்லாம் கூட இதிலிருந்து வந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. இது மதத்தையெல்லாம் தாண்டினது.
ஓ, சரி.
இது தியானத்தோட மூணாவது ஸ்டெப்பான சாட்சி நிலையை அடையறதுக்கு தடையா இருக்கலாம்.
எப்படி?
அங்க வெறும் சவுண்ட தான் கவனிக்கணும். ஆனா உருவங்கள் நடுவுல வந்தா கவனம் சிதறும், கற்பனைகள் ஓட ஆரம்பிக்கும். ஓம் வந்து இந்த தடையை நீக்குது. அது வெறும் தூய அதிர்வா மட்டுமே இருக்கு.
ஓ, அப்போ அந்த மத்த பேர்களை யூஸ் பண்றது தப்புன்னு இல்ல. ஆனா இந்த குறிப்பிட்ட தியானத்தோட கடைசி நோக்கம் இருக்குல்ல, அந்த சாட்சி நிலை, அதுக்கு அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுது அந்த மூலம். இது ஒரு நுட்பமான வித்தியாசம்.
ஆமா, கரெக்ட்.
சரி, தியானத்தோட சுவையை ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டா அப்புறம் மனசே அதை தேடும்னு சொல்றாங்களே, அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, ஒரு தடவை தியானம் மூலமா கிடைக்கிற அந்த ஆழமான அமைதி, அந்த ஒரு மாதிரி உள் திருப்தி, அதை அனுபவிச்சுட்டா மனசுக்கு அதோட வேல்யூ புரிஞ்சிரும்.
ம்.
அப்புறம் நீங்க தியானம் பண்ணணும்னு உங்களை புஷ் பண்ண வேண்டியதில்ல. மனசே தானா எப்ப தியானம் பண்ணலான்னு கேட்க ஆரம்பிக்கும். தேனீக்கு தேனோட சுவை தெரிஞ்சதும் பூவை தேடி போற மாதிரி.
ஆஹா.
முதல்ல கொஞ்ச நாள் இல்லைன்னா வாரம் முயற்சி தேவைப்படலாம். ஆனா அந்த டேஸ்ட் கிடைச்சிட்டா பிராக்டிஸ் ரொம்ப இயல்பாயிடும். ஆனா இங்கேயும் ஒரு வார்னிங் இருக்கு.
என்னது?
புத்தரோட சீடர் சாரிபுத்திரர் தியானத்துல கிடைச்ச அந்த பேரின்பத்துல மூழ்கி இருந்தப்போ புத்தர் அவரை வெளியில போய் மக்களுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாராம்.
அப்படியா? ஏன்?
அதாவது அந்த ஆனந்தமே ஒரு பற்றுதலா மாறிடக்கூடாது. உண்மையான விடுதலைங்கிறது உள்ளேயும் வெளியிலயும் சுதந்திரமா இயங்குறது. அதனாலதான் பலனை எதிர்பார்க்காம குறைஞ்சது மூணு மாசமாவது பொறுமையா பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு மூலங்கள் சொல்லுது. விதை முளைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா?
மூணு மாசம் பதமை எதிர்பார்க்காம செய்யறது, இது முக்கியம்.
சரி, மறுபடியும் அந்த சுக துக்கங்களுக்கு வருவோம். சுகமும் துக்கமும் வெளிமன நிலைகளைங்கிறத விடுதலை அடைஞ்சவர் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கிறாருன்னு சூத்திரம் சொல்லுது. விடுதலை அடையாத நாம இதை எப்படி பிராக்டிஸ் பண்றது? இது பிராக்டிக்கலா சாத்தியமா? நான் சோகமா இல்ல, சோகம் இருக்குன்னு சொல்றது ஈஸி, ஆனா ஃபீல் பண்றது கஷ்டம்.
மிகச்சரியான கேள்வி. இதுதான் இந்த பாதையோட முக்கியமான பயிற்சி. நாம ஏன் கஷ்டப்படுறோம்னா, அந்த மனநிலைகளோட நம்மள நூறு சதவீதம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். அதுதான் காரணம்.
ஆமா.
ஆனா பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் பிரச்சனையில இருக்கும்போது நாம எவ்ளோ நிதானமா அட்வைஸ் பண்றோம், கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும்னு.
உண்மைதான்.
ஏன்னா அப்ப நாம அந்த பிரச்சனையில இருந்து தள்ளி நின்னு பாக்குறோம், ஒரு விட்னஸா. அதே பார்வைய நமக்கே துக்கம் வரும்போது கொண்டு வர பழகணும்.
ம் நமக்கேவா? ஆமா. கொஞ்சம் விலகி நின்னு, ஓ இப்போ சோகம்னு ஒரு ஃபீலிங் வந்திருக்கு, இது எப்படி இருக்கு அப்படின்னு கவனிக்கணும். நம்ம வீட்டையே பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பார்க்க பழகணும். பூவை ரொம்ப கிட்ட வச்சா தெரியாது, தள்ளி பிடிச்சா அதோட அழகு தெரியும். கண்ணாடி மாதிரி தான்.
ம், புரியுது.
தீ பிடிச்ச வீட்டு கதை ஞாபகம் இருக்கா? தன் வீடுன்னு நினைச்சப்ப அழுதவன் அது வித்துட்டாங்கன்னு தெரிஞ்சது வேடிக்கை பார்க்கறான். வீடு அப்படியே தான் எரியுது. நம்மளோட இது என்னோடதுங்கிற எண்ணம் தான் மாறுது.
ஆமா ஆமா.
இந்த சாட்சி பார்வைய வளர்க்க முதல்ல சந்தோஷம் வரும்போது பயிற்சி பண்ண சொல்றாங்க.
சந்தோஷம் வரும்போது பயிற்சி பண்றதா? அது ஏன்? பொதுவா சந்தோஷத்தை அனுபவிக்க தானே விரும்புவோம்.
ஏன்னா துக்கத்துல இருக்கும்போது மனசு ரொம்ப குழம்பி போயிருக்கும். அப்போ விட்னஸா இருக்கிறது கஷ்டம். சந்தோஷமா இருக்கும்போது மனசு தெளிவா இருக்கும். அப்போ ஓ இப்போ சந்தோஷம்னு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு கவனிக்க பழகினா அந்த பயிற்சி மனசுல பதியும்.
ஓ, அப்படியா? அப்புறம் துக்கம் வரும்போதும் அதே மாதிரி கவனிக்க ட்ரை பண்ணலாம். இது எதிர்நீச்சல் போடுற மாதிரி. மகாவீரர் இத பிரதிக்கிரமன், அதாவது பின்வாங்குதல் இல்லைன்னா எதிர் திசையில போறதுன்னு சொன்னார். அதாவது மனசோட இயல்பான போக்குக்கு, சந்தோஷத்துல மூழ்கிறது, துக்கத்துல மூழ்கிறதுக்கு எதிரா போறது.
இது யோசிக்க வேண்டிய விஷயம். சந்தோஷத்தை கூட ஒரு வித பற்றின்மையோட கவனிக்கிறது. சரி, அப்போ நிலையான சந்தோஷங்கிறதும் கூட சாத்தியம் இல்லையா? நாம எல்லாரும் அதை தானே தேடுறோம்.
மூலங்களோட பார்வையில நிலையான சந்தோஷம்ங்கிறது ஒரு முரண்பாடு, கான்ட்ரடிக்ஷன்.
அப்படியா?
மனசு எதையுமே நிலையா ஏத்துக்காது. ரொம்ப அழகான காட்சி கூட கொஞ்ச நேரத்துல போர் அடிச்சிடும். சொர்க்கம் கூட போர் அடிக்கும்னு பெர்ட்ரண்ட் ரசல் சொன்ன மாதிரி மனசுக்கு மாற்றம் வேணும்.
ம்.
உண்மையான நிலைத்தன்மைங்கிறது சந்தோஷமோ துக்கமோ இல்ல, அது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அமைதி, சாந்தம், சமநிலை. தராசு முள் நடுவுல நிக்கிற மாதிரி.
ஓ, நியூட்ராலிட்டி.
இல்லன்னா அந்த நஸ்ருதீன் பையன் சொன்ன மாதிரி வலது கையால சாப்பிட்டாலும் இடது கையால சாப்பிட்டாலும் வாய் நடுவுல தானே இருக்கு. நாம சுகம் துக்கம்னு ரெண்டு தோள்ல மாத்தி மாத்தி வாழ்க்கையோட பாரத்தை சுமக்கிறோம். சாட்சி நிலைங்கிறது அந்த நடுநிலையான இடம்.
சரி.
அதனாலதான் உண்மையான ஆன்மீக ஆனந்தம்ங்கிறது ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்காது, ரொம்ப கூலா அமைதியா இருக்கும். அதிகமான கிளர்ச்சி, அது சந்தோஷமாவே இருந்தாலும் உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதில்ல.
நடுநிலை, அமைதி, சாந்தம், இது பிறப்பு இறப்பிலிருந்து விடுதலைக்கு எப்படி கொண்டு போகுது? அந்த கனெக்ஷன் என்ன?
அந்த கேவலம் இல்லனா சாட்சி நிலையில ஆசைகள், குறிப்பா சுகத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசை, அது வலுவிழந்து போயிடுது.
ஆசை போயிடுதா?
சுகத்தை அனுபவிக்கத்தானே உடம்பு தேவைப்படுது. உடம்பு இருந்தா பிறப்பு இருக்கு, பிறப்பு இருந்தா இறப்பு இருக்கு. ஆக சுகத்து மேல இருக்கிற பற்றுதல் தான் அடுத்த பிறவிக்கு மூல காரணம். ஒரு வித மாதிரி.
வித மாதிரியா?
மரம் அழியறதுக்கு முன்னாடி அதோட விதைகளை விட்டுட்டு போற மாதிரி, சாகுறப்போ தீராத ஆசைகள் இருந்தா அது அடுத்த பிறவிக்கு விதையா அமைஞ்சிடுது.
ஓ.
இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த முழுமையான சாட்சி நிலையில உயிர் வாழணுங்கிற ஆசையோட அடிப்படையே இல்லாம போறதால உடம்பு வந்து விந்து உற்பத்தியை நிறுத்திடுமா.
அப்படியா? இது பிசியாலஜிக்கல் சேஞ்சா?
ஆமா, இது உடலியல் ரீதியான மாற்றத்தையும் குறிக்குது. அதனால மரணத்திலிருந்து விடுதலைங்கிறது உண்மையில பிறப்புல இருந்தும், அதாவது ஆசைகள்ல இருந்தும், குறிப்பா சுகம் தேடுற ஆசையில இருந்தும் விடுதலை பெறறதுதான்.
அப்போ கடைசி சூத்திரம் விடுதலை அடைஞ்சவருக்கு உடம்பும் மனசும் ட்ரெஸ் மாதிரி, அவர் சிவத்தன்மையை அடையறார்னு சொல்றதோட முழு அர்த்தமும் இப்ப புரியுது. அந்த சிவத்தன்மைனா என்ன? அது ஒரு தனிப்பட்ட கடவுளா?
இல்ல, விடுதலை அடைஞ்சவர் இந்த பஞ்சபூதத்தாலான உடம்பும் எண்ணங்களாலான மனசும் சும்மா டெம்பரரியா போட்டிருக்க ட்ரெஸ் தான் அப்படிங்கறத தெளிவா உணர்றார்.
ஹம்.
இந்த Dress விலகும்போது உள்ள இருக்கிற உண்மையான மாறாத தன்மை, அந்த வைரம் வெளியே தெரியுது. அதுதான் சிவத்தன்மை.
ஓ, அதுதான் சிவத்தன்மை.
இந்திய தத்துவ பார்வையில கடவுள்ங்கிறவர் எங்கேயோ ஆரம்பத்துல உலகத்தை படைச்சவர் கிடையாது. அதுக்கு பதிலா அவர் ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் இருக்கிற மலர்ச்சியோட உச்சகட்ட சாத்தியம், ஃபைனல் ஸ்டேட்.
ஃபைனல் ஸ்டேட்டா?
புத்தரை தாமரை பூல உட்கார்ந்திருக்க மாதிரி காட்டுறதோட சிம்பாலிசமும் இதுதான். முழுசா மலர்ந்த நிலை. ஆப்ரஹாமிய மதங்களோட கடவுள் கான்செப்ட்ல இருந்து இது வேற. அங்க கடவுள் ஆரம்பம், இங்க கடவுள்ங்கிறது நாம அடையக்கூடிய ஹையஸ்ட் கான்ஷியஸ்னஸ்.
புரியுது.
அந்த நிலையத்தான் மகாவீரர், புத்தர் மாதிரி ஆட்கள் அடைஞ்சாங்க. அது நமக்குள்ளயும் தூங்கிட்டு இருக்கிற ஒரு பொட்டென்ஷியல். அதுதான் சிவத்தன்மை.
சுக துக்கங்களை சும்மா மன ஓட்டங்களா பாக்குறது. ஓம் மாதிரி டூல்ஸை வச்சு அந்த அலைகளுக்கு அப்பாற்பட்ட நம்ம உண்மையான நிலையான இயல்ப, அந்த சிவத்தன்மையை நோக்கி போற ஒரு பயணம். இது உங்களுக்கு என்ன சொல்லுது?
நம்ம உண்மையான சுயம் வந்து மனசோட நாடகங்களுக்கும் உடம்போட கட்டுப்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டதுங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த பயணம்ங்கிறது பொறுமையா, கவனமா அந்த வெளி லேயர்ஸ உரிச்சு எடுத்து, சாட்சி பாவத்தை வளர்த்து, நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த தெய்வீக முழுமைய உணர்றது பத்தினது. அது புதுசா எதையும் அடையறதில்ல, இருக்கிறத தெரிஞ்சிக்கிறது.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமான கருத்து. இதை கேட்கிற உங்களுக்கு ஒருவேளை அந்த தியான டெக்னிக் இல்லைன்னா தத்துவ விளக்கங்களை தாண்டி இங்க சொல்ற சுயம் பத்தியும் கடவுள் பத்தியும் இந்த மாற்று பார்வை ரொம்ப யோசிக்க வைக்கலாம்.
ஆமா, கடைசியா சிந்திக்கிறதுக்கு ஒரு விஷயம். மந்திரம் மூலமா மனசு கொல்லப்படுது, இல்லனா தானாவே இல்லாம போகுதுன்னு மூலங்கள் சொல்லுது.
ம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மனசோட அந்த விடாத பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாம, அதோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிற அந்த பழக்கத்துல இருந்து விடுபட்டு வாழறதுங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த முடிவற்ற வசந்தம்னு சொல்ற அமைதி நிலை உங்க சொந்த அனுபவத்துல எப்படி உணரப்படலாம்?
இந்த ஆய்வுல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி. அடுத்த ஆழமான பார்வையில சந்திப்போம்.